ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். ரெண்டு நாளாக நான் வந்து வீடியோ போடலை. அதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்குது. நான் திடீர்னு ஊருக்கு கிளம்பி போயிட்டேன். திருநெல்வேலி அப்படிங்கிற இடத்துக்கு நான் போயிட்டேங்க. அங்கே வந்து ஒரு ஒருத்தர் வந்து ஒருத்தர் பார்க்கறதுக்காக நான் போயிட்டேன். அதனால் எனக்கு ரெண்டு நாளாக வீடியோ போட முடியல. அவங்க எங்கள் ரிலேஷன் தான், அவங்கள பார்க்க போயிட்டேன். அதனால் வந்து என்னால் வீடியோ போட முடியல. அது இன்றைக்கி வந்தாச்சு பாருங்கள் மாடி தோட்டத்துக்கு. எங்கள் வீட்டில் தண்ணி செடியில் த செடிக்கு செடியெலாம் பசுமையாக தான் இருக்காங்க. எங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்கள தான் நான் வந்து தண்ணி விட்டுட்டு போக சொல்லியிருந்தேன். அவங்க தான் அழகாக தண்ணி விட்டு மெயின்டைன் பண்ணி தோட்டத்தை அழகாக வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் வந்து ஷெல்ஃப் கவர் வந்திருக்குதுங்க. அதெல்லாம் நான் வந்து பேர் வாசிக்கிறேன். கவிதா அப்படிங்கிறவங்களோடது வந்திருக்குது. அப்புறம் வந்து இது என்னன்னு தெரியலை, இது நஷ்மி நஷ்மிங்கிறது வந்திருக்காங்க. அப்புறம் வந்து சுபா அப்படிங்கிறவங்களோடது. அப்புறம் ராமமூர்த்தி இவங்க சாரோடது, பிரதர் உங்களோடது வந்தாச்சு. அன்றைக்கே நான் சொல்லலை, ஆனால் உங்களுக்கு நான் வந்து வாட்ஸ்அப்பில் கொடுத்துருந்தேன் வந்தாச்சு அப்படிங்கிறத. சுபா அப்படிங்கிறவரோடது வந்திருக்குது. கோயம்புத்தூர், அவங்க வந்து நம்ம நாகர்கோவில்காரங்கங்க. அவங்க வந்து திடீர்னு வந்து என்னோடய அட்ரஸை பார்த்துட்டு நீங்கள் நாகர்கோவிலா, நாங்களும் அங்கே தான் இருந்தோம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபோன் பண்ணிட்டாங்க உடனே. அப்புறம் வந்து கவிதா அப்படிங்கிறவங்களோடது வந்திருக்கு. ராணிப்பேட்டை இவ்வளோ கவர் ஷெல்ஃப் கவர் வந்திருக்குதுங்க. எல்லாருக்கும் நான் விதைகள் போட்டு அனுப்புகிறேன். அப்புறம் நான் வந்து ஒன்று பண்ணியிருக்கேன் பாருங்கள். மீனாக்கு வேறு வேலை இல்லையான்னு மாத்திரம் நினச்சிடாதீங்க. நான் பண்ணியிருக்கிறத உங்கள்கிட்ட காமிச்சே ஆகணும் அப்படின்னு பாருங்க எப்படிங்க இருக்குது. இருங்க உங்களுக்கு நான் எப்படி எடுத்து காமிக்கிறேன். பாட்டில் பாருங்கள். அந்த பன்னீர் பாட்டில்லாம் நான் வந்து சும்மா தூரப்படாமல் வச்சுருந்தேன். அது இன்றைக்கி எனக்கு வந்து சின்ன வயசில் இந்த கனகாம்பரமும் ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் நம்ம இந்த கனகாம்பரத்தையும் இந்த மல்லிகைப்பூவையும் சேர்த்து கட்டி ரெண்டு ஜடையிலையும் அழகாக நம்ம வச்சுன்னு போவோம் இல்லையா, அது ஞாபகம் வந்ததுங்க. எங்கள் வீட்டிலலாம் சின்ன வயசுலலாம் கனகாம்பரம் நிறைய பூக்கும். நாங்கள் இதில் தான் இருந்தோம், செங்கோட்டைங்கிற இடத்துல குத்தாலமரத்தில் இருந்தோம். அங்கே நிறைய பூக்குங்க இந்த கனகாம்பரம். இங்கே பாருங்கள். அப்புறம் நம்ம ரோஸ் மொட்டு விட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். அப்புறம் கொத்து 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 கொத்தா யாரை பார்க்க போகிறோம், நம்ம பன்னீர் ரோஸு கொத்தா பூத்துருக்காங்க. நிறைய பூக்களுங்க. ஊருக்கு போயிட்டு வந்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரோஸ் கொஞ்சம் மாற்றி வச்சுட்டு போகிறேன். இவங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. வாங்க வாங்க வாங்க, இங்கே பாருங்க நம்ம மஞ்சள் செம்பருத்தி பூக்க காத்துன்னு இருக்காங்க. பத்து மணிக்கு வந்து அழகா. நேற்றுக்கு நான் பறிக்கலை, அதனால் அப்படியே வாடிடுத்துங்க. நேற்று இல்லை இல்லை பாருங்க எப்பா இதுக்கெல்லாம் தாங்க மாடி தோட்டம் வைக்கணும். இந்த பாருங்க, இந்த ரோஸ் நாளைக்கு மறந்துடுவாங்க. அப்புறம் பாருங்களேன், குட்டி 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 குட்டியா இது கொத்து கொத்தா பூப்பாங்க. ஆனால் ஒத்தையாக இருக்காங்க. இங்கே ஒரு மொட்டு இருக்காங்க. நான் இப்போ பண்ணினதை காமிச்சேன்ல பாருங்க, அதில் நான் பாருங்க வச்சாச்சு பாருங்க, கட்டி வச்சுட்டேன் பாருங்க. அப்புறம் அன்னைக்கு நான் பண்ணினது பார்த்தீங்களா, அது அப்படியே அழகாக இருக்காங்க பாருங்க. அப்புறம் அன்னைக்கு பண்ணினது இது, இது இன்னைக்கு பண்ணினது காமிச்சேனே, அது கட்டி தொங்க விட்டு மண் போட்டு வச்சாச்சு. அன்னைக்கு நான் பண்ணி.